மார்க்கெட்டில் லாபம் சம்பாதிப்பது என்பது ஸ்ட்ராட்டஜியில் மட்டும் இல்லை, மனம் எப்படி வேலை செய்யுது என்பதில் தான் அடிப்படையாக இருக்குது. பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு நாம் அடிப்படையே சைக்காலஜியை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி வந்து பாகம் மூணில் பேஷன்ஸ், டிசிப்ளின், எமோஷனல் கண்ட்ரோல் இந்த மூணு வெற்றி ஆயுதங்களை பற்றி பேசலாம். இது புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் நீங்கள் ரொம்ப காலம் வரைக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக இருக்க முடியும். ஸோ நேரம் வீணாக்காம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேஷன்ஸ், அதாவது காத்திருக்கும் கலையின் சக்தி. ஏன் பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, ட்ரேடிங்கில் வந்து எல்லா நாளுமே ட்ரேட் பண்ணி எல்லா நாளும் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அவசரப்பட்டு அதிக லாஸ் ஆகுறாங்க. மார்க்கெட்டில் தினமும் வந்து வாய்ப்புகள் வரும். ஆனால் அதாவது பர்ஃபெக்ட் வாய்ப்பு வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக அமைய முடியும். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு மீனவர் வந்து காலையில் ஆறு மணிக்கு ஒரு வலையை போடுறாரு அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணிக்கங்க, ஓகேங்களா? பத்து நிமிஷத்துல மீன் வரல அப்படின்னா அவர் வந்து வீட்டுக்கு போயிடுவாரா? இல்லை, அவர் நாலு மணி நேரம் ஆனாலும் ஆறு மணி நேரம் ஆனாலும் மீன் பிடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவார். அது போல தான் நம்ம வந்து நம்ம ட்ரேடிங் லைஃப்லையும் ட்ரேடிங் அன்றாட ட்ரேடிங் முறையிலையும் நீங்கள் வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ உங்கள் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிக்கு சிக்னல் வந்து கன்ஃபார்ம் ஆன பிறகு தான் வந்து நீங்கள் வந்து என்ட்ரியே கொடுக்கணும், ஓகேங்களா? எந்த சார்ட்டையும் பார்க்கும்போது எமோஷ்னலாக வந்து ட்ரிகர் ஆகாமல் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க, ஓகேங்களா? ஒரு நாளில் வாய்ப்பு இல்லைன்னா அடுத்த நாளே வந்து பெரிய வாய்ப்பு வந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ வேகமாக பணம் வந்து நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா லாஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ டிசிப்ளின் வந்து எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்றத பற்றி நெக்ஸ்ட் பார்ப்போம். ஏன் டிசிப்ளின் அவசியம்? ரூல்ஸ் வந்து பின்பற்றாமல் இருக்கிறதுனால தான் வந்து தொண்ணூறு சதவீதம் ட்ரேடர்கள் வந்து பங்கு சந்தையில் வந்து லாஸ் அடைகிறார்கள், ஓகேவா? ஸோ மார்க்கெட்டில் வந்து டிசிப்ளின்றது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படின்றத வந்து நிறைய மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறது கிடையாது. அதை புரிஞ்சிக்காமையே வந்து ட்ரேடிங் பண்றாங்க. ஒரு உதாரணம், ஒரு மாணவர் வந்து தினமும் ஹோம் ஒர்க் வந்து பண்ணாம தேர்வு நேரத்துல மட்டும் படிக்க ஆரம்பிச்சா பாஸ் ஆகிற வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு. ட்ரேடிங்ல அதே டிசிப்ளின் இல்லாம கன்சிஸ்டண்டா ரிசல்ட் எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? அது வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப குறைவு. நடைமுறையில வந்து ஒரு மணி மேனேஜ்மெண்ட் எப்படின்றத பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ ஒரு உங்க கேபிட்டல்ல பத்து சதவீதம் கேபிட்டலுக்கு மேலே ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதே போல் வந்து ஒரு ட்ரேடுக்கு வந்து உங்கள் ஓவரால் கேபிட்டலில் வந்து ரெண்டு சதவீத கேபிட்டலுக்கு மேலே நீங்கள் வந்து ட்ரேடிங் எடுக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு பத்து சதவீதம் கேபிட்டல் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா அப்படின்னா அதில் வந்து ஐந்து சதவீதம் லாஸ் மட்டும் எடுங்க. ஸோ இது போல் வந்து டிசிப்ளினை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக அமையலாம். ஓகேங்க. அடுத்தது வந்து பயம், அதாவது பேனிக். நல்ல செட்டப் இருந்தாலும், அதாவது நல்ல செட்டப் இருக்கு, நல்ல சிக்னல் இருக்கு, இருந்தாலும் உங்க மனசுல இருக்கிற பயம் வந்து உங்க பயம் வந்து ரொம்பவே உங்களை வந்து வீக்னஸ் ஆகிடுது. ட்ரேடிங் முன்னாடி உங்க முன்னாடியே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் நீங்க பேனிக்ல வந்து உங்க ட்ரேடை வந்து கிளியரா எடுக்க முடியாம நீங்கள் வந்து லாஸ் ஆகுறீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த பொசிஷன் சைசிங் தான். பொசிஷன் சைசிங்னா என்ன அப்படின்னா உங்க இருக்கிற மொத்த கேபிட்டலையும் வந்து டிப்ளாய் பண்ணிட்டு எல்லா கேபிட்டலையும் பண்ணிட்டு ஓவராலா வந்து பெரிய லாட் சைஸ்ல வந்து நீங்க வந்து ட்ரேட் எடுத்துடுறீங்க. அது எடுத்த பிறகு வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஸோ லாஸ் வந்து அதிகமாக போக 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 வந்து உங்களுடைய மென்டாலிட்டி, அதாவது சைக்காலஜிக்கலாக நீங்கள் ரொம்ப எஃபெக்ட் ஆகுறீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் தான் உங்களை வந்து மார்க்கெட்டில் ரொம்பவே வந்து லாஸ் அடைகிறதுக்கான ஒரு முக்கிய ஒரு காரணமாக அமையுது. ஸோ நான் சொன்ன இந்த சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் எல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி சொன்ன சைக்காலஜி பார்ட் ஒன் பார்ட் டூவில் சொன்ன நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. அடுத்தது வந்து ட்ரேடிங் ஜேர்னல். ட்ரேடிங் ஜேர்னல் வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருங்க. நீங்கள் ட்ரேடிங் பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டும் அதிகம் ப்ராஃபிட் எடுப்பீங்க, குறிப்பிட்ட நாளில் மட்டும் அதிகம் லாஸ் பண்ணுவீங்க. அது எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ட்ரேடிங் ஜேர்னலை எப்போ எடுத்து வந்து டே பை டே நான் எந்த ட்ரேட் எடுத்தேன், எந்த ட்ரேட் எடுக்கும்போது எமோஷனலாக இருந்தேன், எந்த ட்ரேடு இருக்கும்போது எனக்கு பேராக இருந்தது, எந்த ட்ரேடு இருக்கும்போது வந்து கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாக இருந்தது, நான் எந்த ட்ரேடை லாஜிக் பேஸ்டாக எடுத்தேன், எந்த ட்ரேடை வந்து கேம்லிங் மாதிரி எடுத்தேன். ஸோ இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா பின்னாடி வந்து பேக்கப்பில் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.